செய்திகள் தொடர்கின்றன. காங்கேயத்தில் பதினாறு வயது சிறுமியை திருமணம் செய்வதாக கூறி கர்ப்பமாக்கிய இளைஞரை காவல்துறையினர் கைது செய்து சிறையில் அடைத்தனர். இது குறித்தான முழு விவரங்களை கீழ்வரும் தொகுப்பில் பார்க்கலாம்.
திருப்பூர் மாவட்டம் காங்கேயத்தில் பதினாறு வயது சிறுமி அவரது சகோதரி வீட்டில் வசித்து வந்தார். கரூர் மாவட்டத்தை சேர்ந்த அந்த சிறுமிக்கு தாய், தந்தை, அக்கா, அண்ணன் ஆகியோர் உண்டு. ஆனால் தாயும் தந்தையும் பிரிந்து வெவ்வேறு திருமணம் செய்து கொண்டதைத் தொடர்ந்து உடன் பிறந்தவர்களும் திருமணம் முடிந்து வெவ்வேறு பகுதிகளில் வசித்து வந்தனர். இந்நிலையில் அக்கா வீட்டில் இருந்த சிறுமிக்கு சிலம்பரசன் என்ற இளைஞர் அறிமுகமாகியுள்ளார். பதினாறு வயதான சிறுமியை காதலிப்பதாக கூறி கடந்த ஆண்டு ஜூன் மாதத்தில் அழைத்துச் சென்றார். ஈரோட்டில் உள்ள தாத்தா பாட்டி வீட்டுக்கு சென்று விடலாம் என அங்கு சென்றால் அவர்கள் இருவரையும் கண்டித்து சிறுமியை அவரது வீட்டிலேயே விட்டுவிடுமாறு கூறியுள்ளனர். இதையடுத்து காங்கேயம் சிவசக்தி காலனியில் ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்த சிலம்பரசன் அவர்களின் குல வழக்கப்படி கருப்பு பாசிமணியை அணிவித்து திருமணம் செய்து கொண்டார். இனிமேல் நாம் கணவன் மனைவி என கூறியவர் அடிக்கடி உல்லாசமாக இருந்தனர். சில மாதங்கள் உருண்டோடவே வீட்டில் எந்த வேலையும் செய்வதில்லை என கூறி சிறுமியை தாக்கியுள்ளார் சிலம்பரசன். பின்னர் கடந்த மாதம் முப்பத்தோராம் தேதியன்று பிரிந்து போன தாயை தேடிச் சென்ற சிறுமி தனக்கு உடல்நிலை சரியில்லை என கூறியுள்ளார். உடனே மருத்துவமனையில் சோதனை செய்து பார்த்தபோது சிறுமி கர்ப்பமாக இருந்தது தெரிய வந்தது. இதுகுறித்து சிறுமியின் தாயார் அளித்த புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த காங்கேயம் அனைத்து மகளிர் காவல் நிலைய போலீசார் சிலம்பரசனை கைது செய்து சிறையில் அடைத்துள்ளனர்.